எம்ஜிஆர் அப்போ 4-5 வயசு சின்ன குழந்தை தன்னுடைய தாய்க்கு தன் எதிரிலே நடந்த அந்த கொடுமையை கண்ணால் பார்க்குறாரு. எம்ஜிஆருடைய அம்மா சத்யபாமாவோட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்த வேலு நாயர் எம்ஜிஆர் சக்கரபாணி அப்படிங்கிற 2 குழந்தைகளையும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு அவங்க அம்மாவை தாக்க ஆரம்பிக்கிறாரு. கீழே கடந்த செருப்பெடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கோர காட்சியை பார்த்து அப்போ குழந்தைகளாக இருந்த எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவம் எம்ஜிஆருடைய அம்மா சத்யபாமாவுடைய மனதை ரொம்பவே புண்படுத்துது. 16 ஆண்டுகள் கழித்து சரியான நேரம் பார்த்து தன்னை செருப்பால் அடித்த வேலுநாயரை பழிக்கு பழி வாங்குறாங்க எம்ஜிஆருடைய அம்மா சத்யபாமா. பின்னாளில் எம்ஜிஆர் மிகப்பெரிய அளவில் சாதிச்சதுக்கு காரணம் எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா அவர்களுடைய வளர்ப்பும் அவங்களுடைய சுயமரியாதை உணர்வும் தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த தாயான சத்யபாமா அவர்களுக்கு சின்ன வயசுல நேர்ந்த கொடுமைகளை பற்றியும் அதை கண்ணால் பார்த்த எம்ஜிஆருக்கு கிடைத்த வாழ்க்கை பாடங்கள் பற்றியும் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை பருவம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பல கொடுமைகளும் சோதனைகளும் நிறைந்ததாக இருந்தது. ஏன்னா சின்ன குழந்தையா அவர் இருந்தபோது அவங்க அம்மா பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து தான் வந்து அவர் வளர்ந்தார். என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே எபிசோடு 1ல் வந்து நம்ம பார்த்த மாதிரி எம்ஜிஆருடைய தந்தை எம்ஜிஆர் வந்து ரொம்ப 2.5 வயசில் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய அம்மா சத்யபாமா அவருடைய வீட்டுக்கு போய் கணவன் வீட்டில் சொத்துக்களை எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது அந்த சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்பவே போட்டு கடுமையாக பேசுகிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க. அங்கே இருக்க முடியாமல் எம்ஜிஆருடைய அம்மா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கேயும் சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இங்கே இருக்க முடியாது, எங்கேயாவது போய் வந்து நம்ம வெளியில் போய் பிழைக்கலாம் அப்படிங்கும்போது உறவுக்காரர் வேலு நாயர் அப்படிங்கிற ஒருத்தர் உதவி செய்கிறதுக்கு வராரு. இவர் வந்து எம்ஜிஆருடைய அம்மாவை சின்னம்மா அப்படின்னு கூப்பிடுவார். ஆனால் உறவு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தம்பி முறையாகும். எம்ஜிஆருடைய அம்மா வந்து இவருக்கு வந்து அக்கா. அவர் வந்து கும்பகோணத்தில் வந்து நாடகத்திலலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவர் வீட்டுக்கு வந்து அவருடைய நிழலில் அவர் தரக்கூடிய கொஞ்சம் பணத்தில் எம்ஜிஆருடைய அம்மா வந்து சத்யபாமா அவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வறுமை காரணமாக 3 குழந்தைகள் வந்து இறந்து போயிடறாங்க. இப்போ எம்ஜிஆரும் சக்கரபாணி மட்டும்தான் மிச்சம். எம்ஜிஆர் வந்து 4 வயது குழந்தை, சக்கரபாணி வந்து 7 வயது குழந்தை. இப்போ சொந்தக்காரங்க வீட்டில் கணவன் இல்லாமல் போய் சாப்பாட்டுக்கு இருந்தால் ஒரு பெண்ணுக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய அம்மாவே மிகச்சிறந்த உதாரணம். இப்போ இந்த வேலு நாயர் அப்படிங்கிற ஒரு வீட்டில் வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, இந்த வேலு நாயரை பார்க்கறதுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் வருவாங்க. இவங்க இங்கே வந்து உதவி கேட்டு தானே இருக்காங்க. அதனால ஒரு இலக்காரமாக பேசுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நடந்திருக்குது. இதில் குறிப்பாக வேலு நாயருக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க.
இவங்க வந்து ஒரு நாள் எம்ஜிஆருடைய அம்மா சத்யபாமா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லை, எப்படி காப்பாற்றுறதுனே தெரியல, இனிமேல் நான் 4 வீட்டில் போய் வீட்டு வேலை பார்த்து தான் இவங்களை காப்பாற்றலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இலக்காரமாக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் போய் வீட்டு வேலை பார்க்குறீங்க, பேசாமல் 4 வீட்டில் போய் கையேந்தி பிச்சை எடுங்க, அந்த காசை வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு சோறு போடுங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்ட உடனே எம்ஜிஆருடைய அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. பிச்சை எடுக்கிறது உங்கள் பரம்பரை வழக்கம், நான் ஒன்றும் பிச்சை எடுத்து என் குழந்தைங்களை காப்பாற்றணுன்ற தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவங்க கோவமாக சொல்லிடுறாங்க. அதாவது 2 பெண்களுக்கு இடையே நடந்த ஒரு இயல்பான ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் தான் இது. ஆனால் கோல் மூட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொன்ன வார்த்தையை கொஞ்சம் லேசாக தெரிச்சு யார்கிட்ட சொன்னால் சண்டை வருமோ அவங்கள்ட்ட போய் சொல்லிடுவாங்க. இப்போ இந்த வேலுநாயரோட தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, அவர்கிட்ட போய் வேறு மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே, நீ வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு எல்லா உதவியும் பண்ணிகிட்டு இருக்க, அவங்க 2 குழந்தையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்க. ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பிச்சை எடுக்கிறதான் உன் பரம்பரை பழக்கம்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த வேலுநாயர் அப்படிங்கிறவர் இயல்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரட்டு சுபாவம் கொண்டவர். ஆள் ஓங்கு தங்கா முறுக்கு மீசை வச்சிருப்பார், எந்த நேரமும் தண்ணியை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கரடு முரடான ஆள். இவர் இப்படி சொன்னோன்னா அவருக்கு பயங்கரமாக கோவம் வந்தோன்னா அவர் தண்ணியை போட்டுட்டு வந்துடுறாரு. வந்து எம்ஜிஆருடைய அம்மா கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ எம்ஜிஆரும் சக்கரபாணியும் கை குழந்தைங்க, அதாவது ஒரு 4 வயசு 7 வயசுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க. எம்ஜிஆர் பயந்துக்கிட்டே யாரோ ஒருத்தன் வந்து அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு அவர் பயந்து அம்மா பக்கத்தில் வராரு. இந்த 4 வயசு குழந்தையான எம்ஜிஆருடைய கையை இந்த வேலுநாயர் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து தள்ளுறாரு. தம்பியை காப்பாற்றுறதுக்காக 7 வயசு குழந்தை சக்கரபாணி வேகமாக வெளியே வராரு. அவரையும் வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு திடீர்னு எம்ஜிஆருடைய அம்மாவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு இந்த வேலுநாயர். இதை பார்த்து இந்த 2 குழந்தைங்களும் கத்த ஆரம்பிக்குதுங்க. இவங்க வீட்டுக்கு வெளியில் ஃபுல்லாக ஜன்னல் கம்பிகள், அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு எம்ஜிஆர் வந்து அம்மா அம்மான்னு கத்துறாரு. 4 வயது குழந்தை, அது என்ன பண்ணும், அம்மா ஒருத்தவங்க அடித்து அந்த குழந்தைகளுக்கு எப்படி வந்து பதறும், அப்பா இல்லாத குழந்தைகள். சக்கரபாணி வந்து அப்படியே கத்துறாரு, அம்மா வெளியே ஓடி வந்துருங்கம்மா, வெளியே ஓடி வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி. இந்த வேலுநாயர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அவர் திடீர்னு என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா செருப்பு எடுத்து எம்ஜிஆருடைய அம்மாவை அடிக்க ஆரம்பிச்சாரு. அவர் கையில் அடிச்சுக்கிட்டு இருந்த வரைக்கும் இவங்க கோபதாபமாக பேசுறது, அவரை அடிக்கிறதை வந்து தடுக்கிறது, பிடிச்சி தள்ளி விடுறது, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கீழே கிடந்து செருப்பு எடுத்து இவர் கடகடன்னு அடிக்க ஆரம்பிச்சோன்னே அப்படியே கூனி குறுகி எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டாமல் அப்படியே போய் எம்ஜிஆருடைய அப்பா படம் அங்கே மாட்டியிருந்திருக்காங்க போல், அதுக்கு பக்கத்தில் அப்படியே கீழே உட்காந்து அழ ஆரம்பிச்சாங்க. இப்படி அடித்தோடனே இவருக்கு கோபம் தணிஞ்சதா என்னன்னு தெரியல, செருப்பை கீழே போட்டுட்டு இந்த வேலுநாயர் கதவை திறந்துட்டு வெளியே வராரு. தன் கண் முன்னே தன்னுடைய தாய் ஒரு 3வது மனிதரால் தாக்கப்படக்கூடிய அந்த கோர காட்சியை பார்த்து 4 வயது 7 வயது குழந்தையாக இருந்த எம்ஜிஆரும் அவருடைய அண்ணனான சக்கரபாணியும் அப்படியே நடுங்கி போய் அம்மாவை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பா படத்துக்கு கீழே அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது சக்கரபாணி போய் சொல்கிறாரு, அம்மா இப்படியெல்லாம் நம்ம வந்து பொழைக்கணுமாம்மா, அதுக்கு பதிலாக பேசாமல் எங்கேயாவது போய் சாகலாமா, வாங்கம்மா இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே எம்ஜிஆருடைய அம்மா அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க. வேதனையான குரலில் அப்படியே கண்ணை தொடச்சிக்கிட்டு பெருமூச்சு வாங்கிக்கிட்டு அப்படியே சொல்கிறாங்க, சாகிறதுனா இந்த அவமானத்துக்கு முன்னாடி நான் செத்துருக்கணும், இதுக்கப்புறம் நான் சாக மாட்டேன், உங்களையெல்லாம் கஷ்டப்பட்டு நான் வளர்க்க போகிறேன், நீங்கள் நல்லபடியாக வளர்ந்து பெரிய ஆளாகணும், உங்கள் சம்பாத்தியத்தில் அம்மா கொஞ்ச நாள் உட்காந்து நிம்மதியாக சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நான் சாவேன், வாங்க பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த நடந்த அந்த அவமானத்தை மறந்துட்டு குழந்தைங்களை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அவங்க வந்து அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு வந்து கிளம்புறாங்க. ஆனால் நடந்த இந்த அவமானத்தை அவங்க வந்து மறக்கலை. இதை வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. என்னைக்காவது வாய்ப்பு கிடைக்கும் போது கணவன் இல்லை அப்படிங்கிறதுனால தன்னை செருப்பால் அடித்த அந்த வேலுநாயரை பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே வந்து வச்சுக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு 16 வருடம் ஆயிடுது. இப்போ 4 வயது குழந்தையாக இருந்த எம்ஜிஆர் 16 வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயது வாலிபராக மாறிடுறாரு. இப்போ 16 வருடம் கழித்து இதே மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்குது. 4 வயது குழந்தையாக இருந்த எம்ஜிஆர் இப்போ 20 வயது இளைஞராக நாடகங்கள்லாம் நடித்து நல்லா ஆஜானுபாகவான ஒரு தோற்றத்தில் இருக்கார். குறிப்பாக நாடகத்தில் வரக்கூடிய சண்டை காட்சிகள், இந்த சண்டை காட்சிகளுக்காக தினசரி உடல் பயிற்சி, குஸ்தி, வாழ்வீச்சு பயிற்சி, சிலம்பம் இதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறார். வழக்கமாக அதிகாலையில் எம்ஜிஆர் வந்து உடற்பயிற்சி செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த வேலுநாயர் தண்ணியை போட்டுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அதை கவனிக்காமல் எம்ஜிஆர் வந்து உடல் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்லாம் கொஞ்சம் விபரீதமாக வந்தோடனே எம்ஜிஆர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த முத்தத்துக்கு வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்தா எம்ஜிஆர் வர்ற வரைக்கும் நார்மலாக அவங்க அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. எம்ஜிஆரை பார்த்த உடனே வந்து அவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாகுது. வாடா தம்பி வா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலுநாயர் பக்கம் திரும்பி சொல்லியிருக்காங்க. 16 வருஷத்துக்கு முன்னால் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு, அதை நீ மறந்துருப்ப, ஒருவேளை மறந்துட்டா இப்போ ஞாபகம் படுத்திக்க, அன்னைக்கு நீ செஞ்சதுக்கு இன்னைக்கு நான் உன்னை திருப்பி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கடந்த ஒரு செருப்பெடுத்து அந்த வேலுநாயரை பட்டார் பட்டார்னு 4-5 அடி அடிச்சுறாங்க. எம்ஜிஆர் இதை பார்த்து பதறி போயிடறாரு. என்ன நடக்குதுன்னே புரியலை. வேகமாக அவங்க அம்மா கீழே இந்த செருப்பு எடுத்து பிடுங்கி கீழே போட்டுட்டு என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க, 16 வருஷத்துக்கு முன்னாடி என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு என்னை வீட்டுக்குள்ளே வந்து அடித்து கொடுமைப்படுத்தினியே, இப்போ உன்னால் முடிஞ்சா இவனை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு அதே மாதிரி அடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே அந்த வேலுநாயருக்கு கோபம் பயங்கரமாக வருது. என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் இந்த மாதிரி பண்ணி செருப்பால் அடித்தா ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், இவங்களை ஏதாவது ஒன்று திருப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மறுபடியும் கோபம் வருது. அவர் வேகமாக போய் வீட்டு வாசலில் வச்சுருந்தா ஒரு கத்தி எடுத்துட்டு இவங்க பக்கம் அப்படியே நெருங்கி வராரு. எந்த நேரத்திலும் இந்த வேலுநாயர் தன்னையோ அல்லது தன்னுடைய தாயையோ கத்தியால் தாக்கிடுவார் அப்படிங்கிற விஷயம் வந்து எம்ஜிஆருக்கு புரியுது. அவர் வேகமாக போய் தன்னுடைய தாய்க்கும் இந்த வேலுநாயருக்கும் இடையில வந்து போய் நின்னுறாரு. இப்போ ரெண்டு பேருடைய கண்களும் ஒன்றுக்கொன்று மோத ஆரம்பிக்குது. அப்போ எம்ஜிஆர் அம்மா மறுபடியும் கோபமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அன்னைக்கு நான் எந்த தப்புமே பண்ணலை, என் குழந்தைங்க கண்ணெதிரே அவங்கள தள்ளி வெளியே கதவை சாத்திட்டு என்னை பிடிச்சி கொடுமைப்படுத்தினேன்ல, அதை வந்து நான் மறக்கவே இல்லை, மனசுக்குள்ளேயே வச்சுருந்தேன், அதுக்கு இன்னைக்கு பழிக்கு பழி ஒன்றை வாங்கிட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காங்க.
வேலுநாயர் கோபத்தோட கையில் கத்தி எடுத்துட்டு அவங்க அம்மா பக்கம் நெருங்குறாரு. ஆனால் எம்ஜிஆர் வந்து நெருங்க விடலை. எம்ஜிஆர் அவருடைய கண்ணை பார்க்குறாரு. ஏற்கனவே குடிச்சு சிவந்திருந்த அந்த கண்கள் வந்து கோபத்தில் மேலும் சிவக்கிறது அந்த வேலுநாயருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் எம்ஜிஆருக்கு பழைய விஷயங்கள் ஞாபகம் வந்து அவருடைய கண்களிலும் வெறி ஏறுவது இந்த வேலுநாயருக்கு தெரியுது. இப்போ ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பா இல்லாமல் வளர்த்தவர் அவர். ஒரு பக்கம் அதுக்கு நன்றி உணர்வும், அம்மா இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற கோப உணர்வும் கலந்து அப்படியே எம்ஜிஆர் முகத்தில் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குது. எம்ஜிஆருடைய முகத்தை பார்த்தோன்னா இவர் கொஞ்சம் கொஞ்சமாக பயப்பட ஆரம்பிக்கிறாரு. இவர் எதுவும் நம்மளை பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கீழே கத்தியை வந்து போட்டுட்டு வீட்டை விட்டு அப்படியே வெளியேறி நடக்க ஆரம்பிக்கிறாரு. வெளியே போறாரு அப்படின்னோடனே எம்ஜிஆர் வீட்டு வாசலுக்கு வந்து நின்று அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் உடல் நடுங்க பதட்டத்தோட அப்படியே தள்ளாடி தள்ளாடி நடந்து போயிட்டே இருக்காரு. இப்போ எம்ஜிஆருக்கு என்ன மனசுல தோணுதுன்னா, நம்மளை எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் அவர் தன்னைத்தானே ஏதாவது பண்ணிக்குவாரா, இது இறந்து இருந்து போயிடுவாரா, தற்கொலை முயற்சி எதுவும் நடந்துருமா அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு பதட்டம் வருது அவர் நடந்து போகிறத பார்த்தா. உடனே வேகமாக வந்து எம்ஜிஆர் கிட்ட, இந்த எம்ஜிஆருடைய அம்மா கிட்ட இந்த விஷயத்தை வந்து இவர் வந்து சொல்கிறாரு. உடனே அவங்க பதட்டமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவர் 16 வருஷத்துக்கு முன்னால் அப்படி பண்ணார், அதுக்கு பதிலுக்கு பதில் நான் இப்படி பண்ணிட்டேன், அது வந்து என்னோட போகட்டும், அதனால ஏதாவது ஒரு வைத்தறிச்சலோ சாபமோ வந்தால் அது எனக்கு வரட்டும், ஆனால் நீ பெரியவங்களுடைய வைத்தறிச்சலை கொட்டிக்க கூடாது. அவர் ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்கு நிறைய உதவிகள் செஞ்சவர், அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தயவு செஞ்சு அவர் பின்னாடி போய் கொஞ்சம் நேரம் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அக்கறையாக சொல்கிறாங்க. எம்ஜிஆருக்கு ஏன் இந்த மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியலை. உடனே கொஞ்சம் தூரம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக அவர் பின்னாடியே போகிறாரு எம்ஜிஆர். அவர் கொஞ்சம் தூரம் நடந்து போய் தெருமுனையில் இருந்தவ ஒரு கடவாசலில் பெஞ்சு போட்டிருக்காங்க. அங்கே உட்காந்து அப்படியே எது எது யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வெத்தலை பாக்கு வாங்கி போட ஆரம்பிக்கிறாரு. சரி, அவர் கொஞ்சம் வந்து சமாதானம் ஆயிட்டாரு அப்படின்னு எம்ஜிஆருக்கு தெரிஞ்சோன்னா அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டம் மறுபடியும் வருது. வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்து பார்க்குறாரு. பார்த்தா அவங்க அப்பா படத்துக்கு கீழே எம்ஜிஆர் அம்மா செவுத்துல அப்படியே தலை சாஞ்சிருக்காங்க. ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்க முகத்தில் வந்து தெரியுது. எம்ஜிஆர் அப்படியே அமைதியாக அவங்க அம்மா பக்கத்தில் வந்து உட்காந்து கேட்குறாரு, அம்மா என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் அந்த மாதிரி பண்ணார், அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு எந்த தவறுமே நான் செய்யலை, உங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு என்னை வந்து அந்த அறைக்குள்ளே வச்சு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாரு. பாசம் எப்படி மனசுக்குள்ளே இருக்கோ அதே மாதிரி தான் பழி உணர்ச்சியும் இருக்கும். அந்த பாரத்தை இன்னைக்கு நான் இறக்கி வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை, இவங்க தான் பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அக்கறையோட அதையும் போய் பார்க்க சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே, அதை மட்டும் அம்மா கிட்ட கேட்போன்னு கடைசி எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. அம்மா, 16 வருஷத்துக்கு முன்னால் அவர் உங்களை கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிறதுக்காக அதை மனசுக்குள்ளேயே வச்சிருந்து இன்றைக்கி நான் பழி தீர்த்தேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் அவர் நமக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அக்கறையாக போய் பாரு அப்படின்னு சொல்கிறீங்க, இந்த மனசு உங்களுக்கு எப்படிமா வருது அப்படின்னு எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. அதுக்கு எம்ஜிஆர் அம்மா என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காங்க, அதுதான்டாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு ஒரு கொடுமை செஞ்சவருக்கு கூட ஒன்றும் ஆயிடக்கூடாது, அவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்க பார்த்தீங்களா. அதுதான் எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா அவர்களினுடைய உயர்ந்த குணம் அப்படின்னு சொல்லலாம். தகப்பன் இல்லாத சூழ்நிலையில கூட எம்ஜிஆர் சக்கரபாணி அப்படிங்கிற குழந்தைகளை கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்து ஆளாக்குனாங்க. அப்படி வளர்க்கும் போது பாசத்தையும் தன்னுடைய தன்மான உணர்ச்சியும் கூடுதலாகவே அவங்க வந்து சொல்லிக் கொடுத்து வளர்த்தாங்க. இப்போ எம்ஜிஆருடைய நல்ல விதமாக பழகி தவறு பண்ணவங்க கிட்டலாம் எம்ஜிஆர் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிட்டு அதே நேரத்தில் அவங்க கடைசியில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே ஒரு ஓடி போய் உதவி செய்கிறாரு அப்படின்னு அவருடைய வரலாறுல நம்ம நிறைய செய்தி கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த குணம் யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குதுன்னு சொன்னால் அவங்க அம்மா கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. ஏன்னா பொதுவாக எம்ஜிஆரை பற்றி படிக்கும்போது அவர் பணம், பேரு, புகழ் எல்லாம் அதிகமாக படைச்சவர், முதலமைச்சராக இருந்தார், ரொம்ப பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேள்விப்படுறாங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க எவ்வளோ படாத பாடுபட்டு முன்னேறி வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி எம்ஜிஆர் வந்து அவருடைய அம்மா பட்ட பல கஷ்டங்களையெல்லாம் அவர் பார்த்தே வளர்ந்ததுனால அவருக்கு வந்து தன்மான உணர்ச்சியும் எதிர்ப்புணர்ச்சியும் சுயமரியாதை உணர்வும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அவர் பின்னாளில் பெற்ற பல வெற்றிகளுக்கு அடிப்படையாக அவருடைய தாயாருடைய வளர்ப்பு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மனிதரான எம்ஜிஆர் அவர்களை குறித்து சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்த்து முடித்தது அப்படிங்கிறது எபிசோடு 2. இந்த அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற இந்த சீரீஸ் மூலமாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.